அனைவருக்கும் நமஸ்காரம். மகாலயபட்சம், அதாவது பட்சம்னா 15 நாட்கள் ஆகும். கன்னிராசியில சூரியன் கிருஷ்ணபட்சத்துல பிரவேசிக்கக்கூடிய அந்த 15 நாட்கள் மகாலயபட்சமாகும். பாத்ரபத மாத அல்லது ஆவணி மாத அல்லது ஸ்ரவண மாத பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய 15 நாட்கள் மகாலயபட்ச நாட்களாகும். இந்த காலகட்டத்தில் பித்ருக்களுடைய ஆசையை பெறக்கூடிய முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. மகாலய அமாவாசை இந்த வருஷம் செப்டம்பர் 8 2025 முதல் திங்கட்கிழமை முதல் செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை வரை மகாலயபட்சம் ஆகும். இதில் செப்டம்பர் 21ஆம் தேதி வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசை ஆகும். ஒரு வருடத்துல வரக்கூடிய 12 அமாவாசைகள்ல தை அமாவாசை, ஆடி அமாவாசை போல மிகவும் முக்கியமான அமாவாசை இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசை ஆகும். இந்த காலகட்டத்துல முன்னோர்களுக்கு தர்ப்பணங்கள் கொடுக்கறது மூலமாகவும் தான தர்மங்கள் செய்வது மூலமாகவும் அவர்களுடைய அருளாசியை நம்ம எளிதாக பெறலாம். மகாலயபட்சம் மற்றும் மகாலய அமாவாசையுடைய சிறப்பு என்னன்னு கேட்டா, இந்த காலகட்டத்துல பித்ருக்களாகிய நமது முன்னோர்கள் பித்ருலோக அதிபதி யம பகவானின் ஆசியை பெற்று பூலோகத்துக்கு வந்து அவளுடைய சந்ததியினர் கொடுக்கக்கூடிய காணிக்கைகளை பெற்று செல்கிறாங்க. இன்னொரு மகாலய அமாவாசையில முக்கியமான ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டா, மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசைகள் யார் பேரை சொல்லி கொடுக்குறாலோ அவளுக்கு மட்டும்தான் போய் சேரும். ஆனா இந்த மகாலய அமாவாசையில கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்கள் அவளுடைய முன்னோர்கள் தலைமுறைகள் அனைவருக்கும் போய் சேரும். இப்போ ஒரு கேள்வி எழலாம், அவளோட முன்னோர்கள் திரும்பி பிறந்திருந்தா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா, பிறக்காதவாளுக்கு நேரடியா அவ வந்து வாங்கிட்டு போயிட போறா. ஒருவேளை பிறந்திருந்தால் அவ செய்திருந்த கர்ம வினை குறைந்து இவா கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்களால அவளுடைய புண்ணிய பலன்கள் கூடும். இந்த மகாலயபட்சம் மற்றும் மகாலய அமாவாசையை கடைபிடிக்கிறதுனால அவளுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய திருமண தடைகள் நீங்கி, குழந்தை பாக்கியம் இல்லாதவளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து, பொருளாதார தடைகள் நீங்கி அனைத்தும் சுபிட்சமா நடக்கும். இந்த மகாலயபட்சம் மற்றும் மகாலய அமாவாசையை கடைபிடிக்கணுமானா கண்டிப்பா கடைபிடிக்கணும். இந்து சம்பிரதாயத்துல தேவர்கள் தேவதைகளுக்கு செய்யக்கூடிய பூஜை ஹோமங்கள் போல பித்ருக்களும் கண்டிப்பா செய்யணும்னு சொல்லியிருக்கு. எனவே மகாலயபட்சம் மற்றும் மகாலய அமாவாசை சிறப்பா செஞ்சு அனைவரும் அவர்களுடைய முன்னோர்களின் ஆசையை பெறணும்னு கேட்டுக்கிறேன்.